தூத்துக்குடியில் நாட்டு வெடிகுண்டு வெடித்து பரிசோதித்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்க கேட்போம். விஜயகாந்த் வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சார். அதாவது தூத்துக்குடி சிப்காட் பகுதிக்கு உட்பட்ட பண்டாரம்பட்டி பகுதியில் வந்து கடந்த அக்டோபர் மாதம் வந்து நாட்டு வெடிகுண்டு தயாரிப்பதாக ஒரு போலீசாருக்கு வந்து ரகசிய தகவல் கிடைத்தது. உடனடியாக சிப்காட் போலீசார் வந்து அந்த தகவல் கிடைத்த இடத்துக்கு உடனடியாக சென்று பார்த்தபோது அங்கு வந்து அதை தயாரித்து வைக்கப்பட்ட வெடிக்காத ஒரு நாட்டு வெடிகுண்டை வந்து கைப்பற்றினர். கைப்பற்றி வந்து அதை செயலளிக்க உடனடியாக அதனை செயலளிக்க செய்தனர். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் யார் என்பது தொடர்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வைத்து சோதனை நடத்தி வந்த நிலையில் வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது வந்து நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த வி எம் சத்திரம் பகுதியை சேர்ந்த சண்முகவேல் மகன் நாகூர் பாண்டி மற்றும் தூத்துக்குடி முத்தியாபுரம் பகுதியை சேர்ந்த குரூஸ் அன்பரோஸ் ஆகியோர் வந்து இந்த செயலில் ஈடுபட்டது காவல்துறைக்கு உடனடியாக தெரிய வந்தது. உடனடியாக சிப்காட் காவல் நிலைய ஆய்வாளர் சைரஸ் மற்றும் உதவி ஆய்வாளர் சுப்புராஜ் ஆகியோர் தலைமை தலைமையிலான தனிப்படை போலீசார் வந்து தலைமறைவாக இருந்த இந்த இருவரையும் வந்து தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது வந்து வடமாநிலமான ஒடிசாவில் வந்து இருவரும் பதுங்கி இருப்பதாக வந்து போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனடியாக விரைந்த சிப்காட் தனிப்படை போலீசார் வந்து ஒடிசாவில் வைத்து இருவரையும் கைது செய்து தற்போது தூத்துக்குடி அழைத்து வந்துள்ளனர். அழைத்து வரப்பட்டுள்ள இருவரையும் வந்து அந்த வெடிகுண்டு தயாரிப்பதற்கான காரணம் என்ன, இதற்கு முன்னர் இது இது மாதிரியான வெடிகுண்டு தயாரிப்பில் ஈடுபட்டுள்ளனரா, வெடிகுண்டு தயாரித்து வேறு யாருக்கும் விற்பனை செய்கின்றன என்ற தொடர்பான பல்வேறு கோணங்களில் வந்து தற்போது வந்து தனியாக இருவரையும் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் வந்து தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி விஜயகாந்த்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.